ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பரம ஏழையாக இருப்பவர் கூட கோடி கோடியாக சம்பாதித்து கோடீஸ்வர யோகம் பெற பங்குனி உத்திர நாளன்று முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கும் பணப்பிரச்சனை நீங்கி கோடி பணம் உங்களை தேடி வரும். பங்குனி உத்திர திருநாள் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய விழாக்கள்ல ஒன்னா வந்துட்டு இருக்கு. இந்த பங்குனி உத்திரமானது தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாள். இந்த நாளில பௌர்ணமியும் இணைந்து வரும். இந்த தினம் வந்து பங்குனி உத்திரமா நாம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாள்ல பக்தர்கள் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு வந்து செய்வாங்க. அது மட்டுமல்லாம இந்த பங்குனி உத்திர திருநாள கல்யாண நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால பல கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இறை திருமணங்கள், இறைவனுடைய திருமணங்கள் வந்து விமர்சையா வந்துட்டு நடக்கும். இந்த உத்திர நாள்ல சிவபெருமான் பார்வதிக்கு திருமணம் வந்து நடந்தேறியதாகவும் முருகப்பெருமான் தெய்வானையை மணந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. அதனாலதான் பங்குனி உத்திர நாள் இந்த ரெண்டு தெய்வங்களுக்கும் மிகவும் உகந்த திருமண நாளாகவும் திருமண வைபோக நாளாகவும் வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த நாளில நம்முடைய பணப்பிரச்சனை வந்து தீர முருகப்பெருமானுக்கு எந்த ஒரு பொருளை கொடுத்து நாம வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சிவபெருமான் முருகப்பெருமான் ரெண்டு பேருக்குமே உகந்த நாளா இந்த நாள் வந்து சொல்லப்பட்டா கூட பங்குனி மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுக்கு உகந்ததா வந்து சொல்லப்படுது. உகந்த நட்சத்திரமாகவும் இந்த பங்குனி உத்திர நட்சத்திரம் வந்து சொல்லப்படுது. இது ரெண்டும் இணைந்து வருவதனால அந்த நாள்ல பெரும்பாலானோர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதை பழக்கமாகவே வந்து வச்சிருக்காங்க. நாமும் நம்மளுடைய பணப்பிரச்சனை தீர இந்த நாள்ல அவரதா வந்து வழிபாடு வந்து செய்ய போறோம். எப்படி வந்து வழிபடணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த வருடம் panguni uthiram மார்ச் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்னைக்கு வந்துட்டு வருது. அந்த நாளில காலை நேரத்துல, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு பூஜை அறையில முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். ஏன்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு குலதெய்வ வழிபாடு நமக்கு கோடி புண்ணியத்தை தேடித்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மறக்காம இந்த நாள்ல குலதெய்வத்தையும் நாம வழிபாடு வந்து செய்யணும். குலதெய்வ வழிபாடு பங்குனி உத்திரத்தன்னைக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவு வந்து போட்டிருக்கோம். அந்த பதிவோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா வீடியோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். இப்போ இந்த பதிவுக்குள்ள வந்துருவோம். நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை தீர்றதுக்காக தான் முருகப்பெருமான் கிட்ட இந்த வழிபாடு நாம வந்து செய்ய போறோம். நம்ம எல்லோருடைய வீட்டிலும் முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வந்துட்டு இருக்கும். வள்ளி தெய்வானையோடு கூடிய படம் இருப்பின் ரொம்பவே வந்து நல்லது. இல்லாத பட்சத்துல உங்ககிட்ட இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை வந்து எடுத்துக்கிட்டு அந்த படத்தை நல்லா வந்து துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து இல்லை சந்தனம் குங்குமம் வந்து வைத்து மலர்களால் அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க. இன்றைய தினம் முருகனுக்கே உகந்த செவ்வரளி மலர்களால் மாலை போட்டு நாம வழிபாடு செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. செவ்வரளி கிடைச்சா செவ்வரளி மலர்கள் வந்து சூட்டுங்க. கிடைக்காத பட்சத்துல வாசனை மிக்க மலர்களை வந்து நீங்க சூட்டி வழிபாடு வந்து செய்யலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இன்றைய தினம் செய்யக்கூடிய நெய்வேத்தியமும் மிகவும் விசேஷமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. முருக கடவுளுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னா தினைமாவு மிகவுமே வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முருகப்பெருமானைக்கான குரத்தி மகள் வள்ளி இந்த தினைமாவைத்தான் கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. அதனால இந்த பங்குனி உத்திர தினத்தன்னைக்கு தினைமாவை முருகப்பெருமானுக்கு வைத்து படைக்கிறது மிகவும் உகந்ததா வந்து சொல்லப்பட்டிருக்கு. தினைமாவு படைக்கிறப்போ நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தினைமாவு அப்படியே வைக்காம கொஞ்சமா சுத்தமான தேன் வைத்து அந்த தினைமாவை வந்து பிசைந்து அதை வந்து தேன் வைத்து பிசைந்த மாகா மாவா வந்து வைக்கலாம். இல்லைன்னா அப்படியே அதை உருண்டையா வந்து உருட்டி தினை உருண்டையாகவும் நீங்க வந்து வைக்கலாம். அந்த நாள்ல முருகப்பெருமானை நீங்க எப்படி வழிபாடு செய்தாலும் இந்த தினைமாவை கொண்டு செய்யக்கூடிய இந்த பிரசாதத்தை வந்து வைத்தாலே வந்து போதும். முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை முழுவதுமாக தீர்த்து விடுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம அந்த தினத்துல முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு கட்டாயமா வந்து போங்க. அவருக்கு அபிஷேக பொருள்கள் வந்து வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருள்கள்ல வந்து சந்தனம், பன்னீர், தேன் இதை கொடுப்பதும் நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை வந்து தீர்த்து பண வருமானத்தை அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய கந்த கடவுளை இந்த தினத்துல நாம போய் வழிபாடு செய்யறப்போ பரம ஏழையும் பணக்காரனாக கூடிய யோகத்தை பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாட்டு முறை மிக மிக எளிய வழிபாட்டு முறை தான். அதனால நம்பிக்கையோடு செய்து பாருங்க. மிக நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சீக்கிரமே கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படும். முருக கடவுள் எப்பொழுதுமே உங்களோடு இருப்பார். கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய கந்த கடவுள் கந்தனுடைய அருளை பெற்று அனைவருமே நலமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.